ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் காட்டுகிற வெளிச்சத்தில், தீபத்தில், பாதையில் நடக்கிற நல்ல நாட்களாய் நம்முடைய நாட்கள் மாறட்டும். ஆமென். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வாசிக்கிறோம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. ஒரு அருமையான வார்த்தை. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அவர் காட்டுற பாதையில் நடந்தால் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அங்கே இடறுதல் இல்லை, அங்கே பயம் இல்லை, பலகீனம் இல்லை, சோர்வு இல்லை. ஏன்னா சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அவைகளில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக குடும்பமாக ஒரு பகல் நேரத்தில் கன்னியாகுமரி போய் வர போயிருந்தோம். அங்கே ஒரு கண்ணாடி பாலம் போட்டிருக்கிறாங்க. விவேகானந்தர் பாறைக்கும் அந்த திருவள்ளுவர் சிலைக்கு நடுவாக அதையெல்லாம் பார்த்து வரலாம் என்று குடும்பமாய் போய் வந்தோம். கடுமையான வெயில் நேரம், மத்தியானம் பன்னிரெண்டரை மணி ஒரு மணி இருக்கும். குறிப்பிட்ட பகுதி வந்தவுடனே அவங்க அந்த இடத்தை சுத்தமாய் வைத்துக் கொள்வதற்காக பாதரட்சையை அணியக்கூடாது, காலணிகள் அணியக்கூடாதுங்கிற சட்டம் வைத்திருக்கிறார்கள். இலவசமாய் வாங்கி ஒரு பாக்ஸில் வைப்பாங்க. நம்ம திருப்பி வரும்போது பெற்றுக்கணும். அந்த ராக் முழுவதும் செருப்பு இல்லாமல் நடக்கணும். அப்போ யோசித்தேன், இவ்வளோ வெயில், இவ்வளோ வெயில் எப்படி நடக்க முடியும்? அந்த காலணிகளை எடுத்து தருகிற அந்த நபர்கிட்ட கேட்டேன், இது எப்படி சாத்தியம்? அவன் சொன்னால், வெள்ளை கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அதில் நடங்க, உங்களுக்கு கால் சுடாது. ஆச்சரியம். நான் பல முறை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கால் வைத்து நடந்த போது ஒரு சின்ன சூடு கூட இல்லை. மற்ற இடத்துல வச்சா கால் பயங்கரமான சூடு. அழகாக போட்டிருக்காங்க, ஆரோ போட்டிருக்காங்க. மேக்சிமம் மக்கள் அதில் நடக்கிறாங்க.
ரொம்ப பாதுகாப்பாக இருந்தது. அது கால் சேதப்படவில்லை. மனிதன் கண்டுபிடித்த ஒரு ஒயிட் பெயிண்ட், பொதுவாகவே கருப்பு அப்படின்னா ஒளியை ஈர்க்கிற சக்தி இருக்கிறது, வெள்ளைனா பிரதிபலிக்கும், அது ஒளியை ஏற்றுக்கொள்ளாது, அப்படி ஒரு தன்மை உண்டு. ஆனால் இப்பொழுது உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் அந்த ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க, சற்றும் கூட கால் சுடலை. ஆச்சரியமாக இருந்தது. அவங்க போட்டு வந்த பாதையிலே போயிட்டு பாதையில் வந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சாதாரண மனிதனுடைய கண்டுபிடிப்பு இவ்வளோ பாதுகா பாதுகாப்பாக இருக்குமானால், கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. வழிகளை ஸ்திரப்படுத்துகிறவர் கர்த்தர். ஆமென். அவர் காட்டுற பாதையில் போங்க. அவர் உங்களுக்கு ட்ராக் போட்டு வச்சிருக்காரு, அவங்களுக்கு ஆரோ பண்ணியிருக்கார். குடும்பமாக இப்படி தான் நடக்கணும், வாலிபனா இப்படி தான் நடக்கணும், வயோதிபர்களாக இப்படி தான் நடக்கணும், பிஸ்னஸ் பீப்புளாக இப்படி தான் நடக்கணும், இராணுவத்தில் இருக்கவங்களா இப்படி தான் நடக்கணும், ஊழியக்காரனா இப்படி தான் நடக்கணும். அழகாக ஆரோ போட்டு வச்சிருக்கார். தாறுமாறாக நடக்காதுங்க. பைபிள் ஒரு வார்த்தை இருக்கிறது, தாறுமாறாய் ஓடுகிற பெண் ஒட்டகம் என்று. அப்படி ஓடுகிறவர்களாய் அல்ல, வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பாருங்கள், அதில் நடங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வழி சரியில்லையா சரிப்படுத்தி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமென். சரியான வழியில கர்த்தர் உங்களை நடத்துவாராக. நம்ம இஷ்டமானபடி நடக்கக்கூடாது. இந்த சாஸ்திரிகள் இயேசுவை பார்க்க வந்தார்கள். ராஜா சொல்லிவிட்டான் பார்த்துட்டு வாங்கன்னு. அவங்க பழைய வழியாக தான் போகணும்னு நினச்சாங்க. ஆனால் கர்த்தர் அனுமதிக்கலை, புது வழியாய் கர்த்தர் நடத்தினார். ஆமென். அந்த புது பாதைகளை கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும், நீர் காட்டுற வழியில செல்ல உதவி செய்யும். உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வழியில நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.